மலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் இல்லாமல் ஒரு சட்னி வைக்க போகிறோம். எப்படி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்களாப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும் அல்லாட்ட தவா கேட்குறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தவா வச்சு ஒரு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். ரெண்டு மூணு ஸ்பூன் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை. இது ரெண்டையும் ஒன்றா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வறுக்கணும், பச்சை வடையே இருக்கக்கூடாது. அதே மாதிரி செய்யணும். நம்ம தேங்காய் போடாமல் அந்த சட்னி செய்கிறோம், நல்லா சூப்பராக இருக்கும். இட்லிக்கு தொட்டு சாப்பிடக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்கும். பழைய சாதம் இருக்குல்ல, பழைய சாதத்தை தண்ணியிலேருந்து புழிஞ்சு வச்சு இந்த சட்னி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கும். இது கூட ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு இஞ்சி அளவு இஞ்சி, இதை நாலாக வெட்டி போட்டிருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். சிம்மிலே வச்சு நம்ம வதக்குவோம். கொஞ்சோண்டு கல் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இது வதக்கியாச்சு. ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ ஆற வச்சுருக்கோம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சாச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் போடுறேன், கடுகு, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னி ஊற்றிடலாம். பாருங்க, சூப்பரான சட்னி, தேங்காய் இல்லாத சட்னி, ரொம்ப சூப்பராக இருக்கும் இட்லிக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய சட்னி ஊற்றி பிச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.